எல்லாருக்கும் வணக்கம். முக்கியமாக மீடியா அவங்களுக்கும் வந்திருக்கிற மீடியா. முதல்லலாம் நமக்கு அப்போ கொஞ்சம் பேக்கில் ஃப்ளாஷ்பேக்கில் அந்த மீடியா பார்த்தாலே நமக்கு ரொம்ப பயம். ஏன்னா நம்ம அவ்வளோ கலாட்டா பண்ணியிருக்கோமா, கேள்விங்கெல்லாம் அப்படியெல்லாம் இருக்கும் நமக்கு. பட் ஆனால் அவங்களே இப்போ ரொம்ப இந்த அவங்கள திருப்பி இவ்வளோ வருஷம் அவங்களோட ட்ராவல் பண்ணி பார்க்கும்போது ஒரு சந்தோஷமாக இருக்குது எனக்கு உங்களெல்லாம் பார்க்குறதுக்கு. இங்கே எங்கே இருக்கிறவங்கெல்லாம் ரொம்ப ஒரு மாதிரி, சரி நம்ம எதுக்கு இவங்களெல்லாம் நம்ம ஃப்ரெண்டு மாதிரி தானே, இப்போ அம்மா அப்பா மாதிரி எப்பயாவது தப்பு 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 பண்ணால் அது என்னது சுட்டி காட்டுற மாதிரி தான் இருந்தாங்க, அந்த மாதிரி தான் தோணுது. அவங்களெல்லாம் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஃபஸ்ட்டு thanks. உங்களை பார்த்தோன்னே எனக்கு அப்படியே முதல்ல அந்த பயம் போயிடுச்சு, நம்மாளுங்க நம்மாளுங்க அப்படின்ற மாதிரி இருந்தது. வந்ததுக்கு ரொம்ப thank you எல்லாருக்கும். அப்புறம் கிக்கி, நான் ரொம்ப நாளாக சொல்லிகிட்டே இருக்கேன். ஏன்னா உங்களுக்கு சின்ன வயசுலேயும் தெரியும், நமக்கு மேடனால பயம் இருக்கும், அவங்க அவ்வளோ கலக்குறாங்க. You are doing wonderful job, super, you are super. அப்புறமா நான் படம் பண்ணும்போது படம் ரிலீஸ் ஆகும், பட் படம் பண்ணும்போது அந்த ப்ராசஸ் இருக்கு இல்லையா, இப்போல்லாம் வந்து 1 இயர் இல்லை 6 months, அந்த ப்ராசஸ் அவ்வளோ நாட்கள் அவங்க கூட பண்ணும்போது நல்லா இருக்கணும். அது ரொம்ப நல்லா இருந்தது இந்த படத்தில். ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு, ஜாலியாக இருந்துச்சு. போனதே டைம் பண்ணதே தெரில. நான் எல்லாரும் கூட ஆக்ட் பண்ணேன். ரமேஷ் திலக்கு ஃப்ரெண்டு, அப்புறம் பக்ஸ். திடீர்னு பகவதி பெருமாள்னு சொன்னா யாரு ஏதாவது அருவா எடுத்துட்டு வர போறாங்கன்னு நினைச்சிட்டு இருந்தேன். பார்த்தா பக்ஸ் தான் அப்படின்னு. அப்புறம் விவேக் பிரசன்னா, வையாபுரி, அப்புறமா ஜேபி சார் கூட ஒர்க் பண்ணதெல்லாம் ரொம்ப சந்தோஷமா, நிறைய பேர் கூட ஒர்க் பண்ணேன், எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. அப்புறமா ஸ்ட்ரைட்டாக நான் இங்கே இங்கே வந்துடுறேன், அப்படியே ஆர்டர் மாறி இருக்கும், பட் வந்துடுறேன். அப்புறம் இமான் வந்து இப்போ வந்து புதுசாக நம்ம வந்து ஆல்ரெடி ப்ரூவ் பண்ணியிருக்காரு நிறைய படம். இது ஒன்றும் புதுசு இல்லை, நிறைய படம் சூப்பராக பண்ணியிருக்காரு. பட் இப்போ நல்லா பண்ணியிருக்காரு அது. பட் இமான் ஒரு கேரக்டரா, இமான் எக்ஸ்ட்ராடனரி ஜென்டில்மேன், ரொம்ப ரொம்ப நைஸ் மேன். அது எனக்கு ரொம்ப பிடிக்கும். இமான்னா அது நைஸ் கை, அது எனக்கு ஒரு பாசிட்டிவ் நல்ல மனுஷன், அதனால எனக்கு ரொம்ப பிடிக்கும். Super Imman, I love you. அப்புறம் இன்னொரு விஷயம், நம்ம 11th fail. அதனால எனக்கு வந்து சில பேர் வந்து ஃபைல் இப்போ இந்த நம்ம டான்ஸ் பார்த்து ஆடாத பார்த்து அந்த மாதிரி எனக்கு வந்து 11th fail தான். ஸோ என்னோட அதிக படித்தவங்களை பார்த்தாலே எனக்கு பிரமிப்பாக இருக்கும். 12th டுவெல்த்தா அப்பா டேங்க அப்பா எப்படியா படித்தான் அப்படின்னு. ஏன்னா நான் படிக்கும்போது 11th படிக்கும்போது அந்த காலத்து அந்த டைம்ல யாருமே 11th ஃபெயிலே ஆக மாட்டாங்க. 10th கஷ்டம், 11th ஈஸியாக ஃபெயில். ஏன்னா 11th pass ஆக்கிட்டு 12th போயிடுவாங்க. அப்பவே நான் ஃபெயிலாக இருக்கேன்னா அப்போ பாருங்க. ஸோ அதனால நம்மளோட படிச்சவங்களுக்கு மேல 12th போயிடும். எப்படியா 12th காலேஜா ஐயோ.